Hi guys, welcome back to our channel. Today's vlog is a Sunday vlog. பெல்ஜியத்தில் இன்றைக்கு சரியான வெயில், அதனால் நாங்கள் ஒரு கூலான இடத்துக்கு நாங்கள் வந்து போய் கொண்டிருக்கிறோம். நாங்கள் என்ன இடத்துக்கு போகிறோம், நாங்கள் என்னென்ன விஷயங்களை செய்ய போகிறோம்னு நீங்களும் இந்த வீடியோ மூலம் நீங்கள் பார்த்து கொள்ளலாம். நாங்கள் இப்போ காரில் வந்து ஹைவேயில் நாங்கள் வந்து போய் கொண்டிருக்கிறோம். நாங்கள் சொல்கிற இடத்துக்கு வந்து நாங்கள் போய் சேர்ந்துட்டோம். நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு வடிவான இடம். இந்த இடத்துக்கு நாங்கள் சொல்லுவோம்னு சொன்னால் இதோட பேர் வந்து சின்ட் அன்னா லிங்கரோவர்ன்னு சொல்கிறது. இந்த இடத்துல வந்து நிறைய விஷயங்கள் நீங்கள் பார்க்கலாம். குட்டி குட்டி பார்க்ஸ் இருக்குது, நிறைய சின்ன பிள்ளைகள்
விளையாடுகிறதை நீங்கள் காணக்கூடியதாய் இருக்கும்.
சின்ட் அன்னா லிங்கரோவெர் என்பது கடல் பக்கத்தில் அல்ல, ஆனால் Schelde என்ற ஒரு பெரிய நதியின் இடது கரையில் அது அமைந்துள்ளது. இதில் முக்கியமான விஷயம், Schelde என்பது ஒரு பெரிய நதி. இது பெல்ஜியம், நெதர்லாந்து மற்றும் பிரான்சில் பாய்கிறது. இந்த நதியின் நீர்மட்டம் உயர்ந்த நீர்மட்டம் என்ற காரணத்தினால கப்பல்கள் போகக்கூடிய ஒரு முக்கியமான துறைமுக நதியாக இது காணப்படுது. Schelde நதி ஆன்ட்வெர்பன் நகரத்துக்குள் புகுந்து பின்னர் நெதர்லாந்தில் பாய்ந்து North Seaக்கு போய் அது வந்து கலக்கிறதா இருக்கிறது. இதை நாங்கள் சுருக்கமாக பார்த்தோம் என்று சொன்னால் சின்ட் அன்னா லிங்கரோவெர் வந்து ஒரு நதிக்கரை. இப்போ நாங்கள் அந்த நதியை நோக்கி நாங்கள் வந்து போய்கொண்டிருக்கிற நேரம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பேர் இன்றைக்கு சரியான வெயில் என்ற காரணத்தினால சைக்கிள் ஓடுறாங்க. மற்றது நாங்கள் வந்து அந்த நதியோட கரைக்கு நாங்கள் வந்து வந்திருக்கிறோம். இப்போ தான் சூரியன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சன் செட் ஆகி கொண்டிருக்குது. நீங்கள் பார்க்கலாம். இதில் வந்து நிறைய பேர் வந்து இதில் இருக்கிறாங்க, நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க. சரியான வெயிலால் நிறைய பேர் வந்து அங்கால குளிச்சு கொண்டும் இருக்கிறாங்க. நீங்கள் பார்க்கலாம். அப்படியே நீங்கள் அங்கால போகணும்னு சொன்னால் நிறைய இடங்கள் இதை சுற்றி இருக்குது. அதை நாங்கள் ஒவ்வொன்றா நாங்கள் காட்டுறோம். இன்னொரு இடம் வந்து இந்த நதி கரைக்கு எதிராகவே நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பெரிய ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது. அந்த ரெஸ்டாரண்ட்டில் வந்து நாங்கள் போயிட்டு ஸ்பெஷலான சீ ஃபுட்டை வந்து நாங்கள் வந்து பெல்ஜியத்தில் வந்து சாப்பிட்டு நாங்கள் எங்களோட ஃபேமிலியாக என்ஜாய் பண்ணலாம். இப்போ நேரம் பார்த்தீங்கன்னா காய்ஸ் பத்து மணி இரவு, டென் பிஎம். இங்கே சம்மர்ன்றபடியினால எங்களுக்கு வந்து இருட்டு வர்றது வந்து நைட் டைம் வந்து குறைவு, டே டைம் வந்து கூடுதலானபடியாக எங்களுக்கு வந்து நல்ல வெளிச்சம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஒரு சின்ன ஒரு முயல்குட்டியையும் கண்டோம். அவரும் நல்லா மேய்ஞ்சி கொண்டு குளிரை தேடி கொண்டு வந்திருக்கிறார்.
இப்போ நாங்கள் உங்களுக்கு காட்டுற இடம் என்னன்னு சொன்னால் ஃபெரிஸ் வந்து அதில் நிற்கிற இடம். இந்த ஃபெரியை நாங்கள் வந்து எடுத்துக்கொண்டு போகலாம். இந்த ஃபெரிக்கு வந்து ஆன்லைனில் நாங்கள் வந்து பே பண்ணணும். அந்த டீட்டெயில்ஸை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை நீங்கள் பாருங்கள். அதில் பே பண்ணிட்டு வந்து நாங்கள் வந்து இந்த ஃபெரியில் ஏறி போயிட்டு நாங்கள் வந்து அதை வந்து சுற்றி பார்க்கலாம். இதில் வந்து நிறைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நீங்கள் பார்க்கலாம். நிறைய ஃபெரிஸும் கார்கோ ஃபெரிஸ் வந்து ஒவ்வொரு விஷயங்களையும் கொண்டு போகிறத நீங்கள் பார்க்கலாம். அங்காள பக்கம் நிறைய ஃபேக்ட்ரிஸ் வந்து இருக்குது. நான் அதை வந்து உங்களுக்கு வடிவாக சுற்றி காட்டுறேன், நீங்கள் அதில் பாருங்கள். மற்ற வந்து ஆண்ட்வெர்ப் சிட்டியோட ஆர்கிடெக்சரையும் நீங்கள் இதில் வந்து அந்த சிட்டி வைபையும் நீங்கள் பார்த்து கொள்ளலாம். இந்த ஆரஞ்சு கலர் பில்டிங் நீங்கள் பார்க்குற பில்டிங் வந்து இது ஒரு மியூசியம். இந்த மியூசியம் வந்து மாஸ் மியூசியம்னு சொல்லுவோம். அந்த மியூசியம் வந்து சரியான ஃபேமஸான மியூசியம் ஆண்ட்வெர்பனில். அந்த மியூசியத்தையும் நீங்கள் வந்து காணக்கூடியதாக இருக்கும்.
சின்ட் அனா இது வந்து ஒரு அமைதியான குடியிருப்பு பகுதி. இதில் மணற்கரை உள்ளது. அதால் இங்கே நிறைய நகரவாசிகள் இங்கே ஓய்வெடுக்க செல்கிற ஒரு புகழ்பெற்ற இடமாகவும் இது வந்து காணப்படுது. கோடை காலங்களில், அதாவது சம்மர் நேரங்களில் இங்கே நிறைய ஆக்டிவிட்டீஸ் வந்து நடக்குது. உதாரணத்துக்கு இங்கே பக்கத்தில் பார்த்தா ஸ்விம்மிங் ஏரியா இருக்குது, ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குது, பைக்கிங் பாத்ஸ் இருக்குது.
இயற்கை காட்சிகள் எல்லாம் பார்த்து ரசிச்சுட்டு நாங்கள் நல்லா காற்று வேண்டிட்டு நாங்கள் நல்லா கூலாகிட்டு அந்த இடத்துல இருந்து நிறைய ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் நாங்கள் எடுத்துட்டு நாங்கள் வந்து அந்த இடத்த விட்டு மெது மெதுவாக போய் கொண்டிருக்கக்குள்ள அந்த சூரியன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சன் வந்து செட் ஆகிறத நாங்கள் வந்து பார்த்தோம். அதையும் பார்த்து ரசிச்சுட்டு நாங்கள் எங்களோட டின்னரை வந்து நாங்கள் முடிச்சு கொண்டு நாங்கள் வந்து எங்களோட வீட்டுக்கு கிளம்பிட்டோம். Thank you for வாட்சிங் this video guys. உங்களுக்கு இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்ஸ் ஏதாவது பெல்ஜியத்தை பற்றி இருக்குமென்னு சொன்னால் நீங்கள் எங்களுக்கு அதை அறியத்தாங்க. கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் வந்து அதை போடுங்க. அதுக்குரிய வீடியோஸை நாங்கள் உங்களுக்கு வழங்குறதுக்கு தயாராக இருக்கிறோம்.